2587 பேர் கணக்குல 100% மதிப்பெண்கள் எடுத்திருக்காங்க. ஒவ்வொரு பாடத்திலையும் சென்டம் தாறுமாறு பண்ண மாணவர்கள். தமிழ்நாட்டோட +2 தேர்வு முடிவுகள் இன்னைக்கு வெளியாயிருக்கு. கணக்கு பாடத்துல 2587 மாணவர்கள் 100% மதிப்பெண்கள் வாங்கியிருக்காங்க. தமிழ்நாட்டுல 7,60,606 மாணவர்கள் +2 தேர்வு எழுதியிருந்தாங்க. இவங்கள தேர்ச்சி பெற்றவங்க 7,19,196 பேர் தேர்ச்சி பெற்றிருக்காங்க. இயற்பியல்ல 98.48%மும், வேதியியல்ல 99.14%மும், உயிரியல்ல 99.35%மும், கணிதம்ல 98.57%மும், தாவரவியல்ல 98.86%மும், விலங்கியல்ல 99.04%மும், கணினி அறிவியல்ல 99.80%மும், வணிகவியல்ல 97.77%மும், கணக்கு பதிவியல்ல 96.61%மும், கணினி பயன்பாடுகள்ல 2251, வணிக கணிதம் புள்ளியல்ல 210 பேரும் தேர்ச்சி பெற்றிருக்காங்க. இதுல எந்தெந்த பாடங்கள்ல எத்தனை பேர் 100% அதாவது சென்டம் வாங்கியிருக்காங்க அப்படின்னா, தமிழ்ல 35 பேரும், ஆங்கிலம்ல 7 பேரும், இயற்பியல்ல 633, வேதியியல்ல 471 பேரும், உயிரியல்ல 652 பேரும், கணிதத்துல 2587 பேரும், தாவரவியல்ல 90 பேரும், விலங்கியல்ல 382 பேரும், கணினி அறிவியல்ல 6996 பேரும், வணிகவியல்ல 6142 பேரும், கணக்கு பதிவியல்ல 1647 பேரும், பொருளியல்ல 3299 பேரும், கணினி பயன்பாடுகள்ல 2251 பேரும், வணிக கணிதம் புள்ளியல்ல 210 பேரும் சென்டம் வாங்கியிருக்காங்க.